கங்காருவை கதறவிட்டு ஃபைனலில் நுழைந்தது இந்திய அணி. 2023 World Cup finalக்கு மீண்டும் ஒரு முறை பழிவாங்கியது. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. 2015உடைய செமிஃபைனல் அதே பேட்டர்ன் போலவே India ஆஸ்திரேலியா அணிகள் இந்த நடப்பு சாம்பியன்ஸ் டிராஃபியோடைய முதலாவது செமிஃபைனலில் மோதுனாங்க. டாஸ் ஜெயிச்ச ஆஸ்திரேலியன் கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித் பேட்டிங்கை தேர்வு செய்ய அவங்களுடைய ஓப்பனிங்கே அதிர்ச்சியாக தான் தொடங்குச்சு. ஓப்பனர் மேத்யூ ஷார்ட் இன்ஜுரி ஆனதை தொடர்ந்து டீமுக்குள்ள எடுத்துட்டு வரப்பட்டிருந்த இளம் ஆல்ரவுண்டரான கூப்பர் கோனலி ஷமியுடைய பந்து வீச்சில் 9 பந்துகளை சந்திச்சு ரன் எதுவும் எடுக்காம ராகுல்கிட்ட கேட்சை கொடுத்துட்டு கிளம்பினார். அதை தொடர்ந்து அதிரடி மன்னனான டிராவிஸ் ஹெட் கொஞ்சம் கொஞ்சமாக ஹர்திக் பாண்டியா மற்றும் ஷமி ஓவரில் பவுண்டரிகளை அடிச்சு வேகமாக ரன்களை குவிக்கிற வேலையை ஆரம்பிச்சார். இதை பார்த்துட்டே இருந்த ரோஹித் சர்மா ஸ்பின் அட்டாக்கை பவர் பிளேக்குள்ளவே கொண்டு வந்தார். குல்தீப் யாதவ் மற்றும் வருண் சக்கரவர்த்தியை அடுத்தடுத்த ஓவர்களில் கொண்டு வந்த நிலையில வருண் சக்கரவர்த்திய முதலாவது பந்தையை இறங்கி அடிக்க முயற்சி பண்ண டிராவிஸ் ஹெட் 38 ரன்களில் கில் கிட்ட கேட்சை கொடுத்துட்டு பெவிலியன் நோக்கி நடைய கட்டினார். அதை தொடர்ந்து கேப்டன் ஸ்மித் கூட லபுஷன் ஜோடி சேர ரெண்டு பேரும் ஆட்டத்தை அடுத்த நிலைக்கு நகர்த்த முயற்சி பண்ணாங்க. நிதானமாக விளையாடின இந்த ஜோடி ஒரு டீசெண்டான ஹாஃப் செஞ்சுரி ஸ்டாண்டை போட 36 ரன்கள் எடுத்திருந்த நிலையில லபுஷன் ஜடேஜா பந்து வீச்சில் அவுட் ஆனார். அதை தொடர்ந்து வந்த இங்கிலீஷ் வேகமாக விக்கெட்டை கொடுத்துட்டு போக பின்னாடி கேரி கூட ஜோடி சேர்ந்து ஆட்டத்தை வேகமாக நகர்த்த ஆரம்பிச்சாரு ஸ்மித். ரெண்டு பேரும் அரை சதத்தை கடக்க 73 ரன்கள் எடுத்திருந்த நிலையில ஷமி பந்து வீச்சில் ஸ்மித் ஸ்டெம்பை பறி கொடுத்துட்டு வெளியே போனார். அதை தொடர்ந்து வந்த டெய்லண்டர்கள் கூட நிலச்சு நின்று ஆட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார் அலெக்ஸ் கேரி. அதை சிறப்பாகவும் பொறுப்பாகவும் செஞ்சு 61 ரன்கள் எடுத்திருந்த நிலையில ஸ்லாக் ஓவர்ஸில் வேகமாக ஓட முயற்சி பண்ணி ரன் அவுட் ஆகி வெளியேறினார். அதை தொடர்ந்து டெய்லண்டர்கள் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் ரன் அடிச்சாலுமே 50 ஓவர்கள் முழுசாக ஆட முடியாத நிலையில ஆஸ்திரேலிய அணி 49.4 ஓவர்களில் 264 ரன்களுக்கு எல்லா விக்கெட்டுகளையும் இழந்துச்சு. இந்தியாவுடைய பிக்கப் the bowlers யார் அப்படின்னு பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள முகமது ஷமி தான். 10 ஓவர்களில் வெறும் 48 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளை அசால்ட்டாக அள்ளிட்டு போயிருந்தார். மற்ற ஸ்பின்னர்கள் தரப்புல இருந்து 5 விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுத்திருந்தாங்க. பாண்டியாவுக்கு ஒரு விக்கெட் கிடைச்சது. 265 அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின இந்திய அணிக்கும் மீண்டும் 2023 World Cup finalல என்ன நடந்ததோ கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு தொடக்கமே அமைஞ்சது. அந்த முறை 4 ரன்ல அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்த கில் இந்த முறை 8 ரன் அடிச்சு துவாஷியஸ் பந்து வீச்சில் அவுட் ஆனார். அது தொடர்ந்து கோலி ரோஹித்தும் அடுத்த கட்டத்துக்கு ஆட்டத்தை நகர்த்த முயற்சி பண்ணும்போது ரோஹித் 2023 World Cup final போலவே அதிரடியாக விளையாடி 28 ரன்கள் எடுத்து கூப்பர் கோனலியுடைய பந்து வீச்சை டார்கெட் பண்ண முயற்சி பண்ணி அவுட் ஆனார். அதை தொடர்ந்து ஸ்ரேயஸ் ஐயரும் கோலியும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போட்டு இந்தியாவை கேம்குள்ளே கொண்டு வந்தாங்க. ஜாம்பாவுடைய பந்து வீச்சு இன்ட்ரடியூஸ் ஆன பிறகு கொஞ்சம் ரன் வேகம் குறைஞ்சாலும் சீரான இடைவேளையில ரன்களை எடுத்துக்கிட்டே இருந்தாங்க இந்த ஐயர் மற்றும் கோலி ஜோடி. 45 ரன்கள் எடுத்திருந்தாப்போ ஜாம்பா பந்து வீச்சில் ஐயர் போல்டாகி வெளியேற தொடர்ந்து ராகுல் அக்சர் பட்டேலும் வந்து வேகமாக ரன் அடிக்கிற முயற்சியில் ஈடுபட்டு தன்னுடைய விக்கெட்டை வேகமாகவே நேதன் எல்லிஸ்க்கு பரிசளிச்சுட்டு போனார். அதை தொடர்ந்து வந்த ராகுல் கோலி கூட சேர்ந்து தொடக்கத்தில் நிதானமாக விளையாடினாலும் அதுக்கு பிறகு தேவையான நேரத்தில் அதிரடியை காட்டுற வேலையை ஆரம்பிச்சார். வேகமாக 3 பவுண்டரிகள் ஒரு சிக்ஸ்ன்னு சொல்லி அடிச்சு ரன் ரேட்டை ஏற்றி விட்ட ராகுல் இன்னொரு பக்கம் கோலி செட்டில் ஆகி விளையாடுறதுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். கடைசியில் 98 பந்துகளில் 84 ரன்கள் எடுத்திருந்த விராட் கோலி ஜாம்பாவுடைய ரெண்டாவது விக்கெட்டா தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அதை தொடர்ந்து வந்த பாண்டியா அதிரடி காட்டி ஒரு குயிக்கான கேமியோவை விளையாடி அணிக்கு சிங்கிள் டிஜிட்ஸில் ரன் தேவையாக இருக்கும்போது தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, அடுத்து வந்த ஜடேஜா 2 ரன்கள் எடுத்து நாட் அவுட்ல நிற்க, கடைசியில் 3 ரன் 5 4 ரன்கள் அடிச்சா வெற்றி அப்படின்ற நிலை இருக்கும்போது ராகுல் அட்டகாசமாக ஒரு சிக்ஸை அடித்து ஆட்டத்தை India வசமாக்கினார். இதன் விளைவாக 4 விக்கெட் வித்தியாசத்தில் 11 பந்துகள் மீதம் இருந்த சூழலில் இந்திய அணி இந்த வெற்றியை பதிவு செஞ்சு சாம்பியன்ஸ் டிராஃபியோடைய இறுதிப் போட்டிக்குள்ள மீண்டும் ஒரு முறை நுழைஞ்சிருக்கிறாங்க. 2000, 2002, 2013, 2017, இப்போ 2025 அஞ்சாவது முறையாக இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராஃபியோடைய ஃபைனலுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. இதில் இதுக்கு முன்னாடி நடந்த எடிஷன்ஸில் 2 முறை வெற்றியும் 2 முறை தோல்வியும் இந்திய அணி சந்திச்சிருக்கிற சூழலில் இந்த முறை நாளைக்கு விளையாட போகிற சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் நியூசிலாந்து அணிகளில் எந்த அணி ஜெயிச்சு வராங்களோ அவங்க கூட ஃபைனல் ஆட வேண்டிய நிலைமை இந்தியாவுக்கு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா வந்தால் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க. பட் கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா சவுத் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து ரெண்டு பேருமே இந்த டோர்னமெண்ட்டில் ரொம்ப டஃப் கிரிக்கெட்டாக பயங்கரமான கிரிக்கெட் ஆடி இருக்காங்க. லீக் போட்டியில் நியூசிலாந்தை ஜெயிச்ச ஒரு கான்ஃபிடன்ஸ் இந்திய அணிக்கு இருக்குது. ஸோ எந்த அணி வந்தாலும் நாங்கள் ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் நிச்சயமாகவே இந்திய அணிக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். நாளைக்கு தென்னாப்பிரிக்கா நியூசிலாந்து அணிகள் ரெண்டாவது செமிஃபைனலில் மோத இருக்கிறாங்க. இவங்களோட வெற்றியாளர் யாராக இருப்பாங்க அப்படின்றத நம்ம ஆட்ட இறுதி வரைக்கும் காத்திருந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஸ்மித்தோடைய கேப்டன்சி ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த டோர்னமெண்ட்டோடைய தொடக்கத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்தியாவுக்கு எதிராக ஸ்மித்தோடைய கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? Virat Kohli big match player அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்கிறாரு. உண்மையிலேயே இது எல்லாருக்கும் சந்தோஷமான விஷயமா இருக்கும். நிச்சயமாவே எனக்கும் சந்தோஷமான விஷயம் தான். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன? ரோஹித் சர்மாட்ட இன்னுமே அந்த டியூவாக இருக்கிற பிகினிங்ஸ் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? ஃபைனலில் வருமா? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க டு எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.